ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள். ஃபஸ்ட்டு டொமஸ்டிக் investors பார்த்தோம், அப்புறம் investors பார்த்தோம். இப்போ வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் F I I I. இதை வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் யார் யாருன்னா foreign institutional investors, foreign direct investors, foreign portfolio investors. இவங்கெல்லாம் யாருன்னா, இப்போ foreign institutional இன்வெஸ்டர்ஸ்னால் இப்போ இந்தியாவில் வந்து அதிகமாக நல்ல முதலீடு பண்ணுற நாடு எதுனா சிங்கப்பூர். சிங்கப்பூர்னா சிங்கப்பூர் கவர்மெண்ட். சிங்கப்பூர் கவர்மெண்ட்டே இங்கே இருக்கிற நல்ல நல்ல கம்பெனிகளை மிக குறைந்த ரேட்டுக்கு வாங்கி நல்ல விலைக்கு ஏறும்போது விற்றுட்டு போயிடுவாங்க. அது foreign institutional investors. இதுவே foreign direct இன்வெஸ்டர்ஸ்னால் இப்போ யார் யாருன்னா வாரன் பஃபெட்டு அந்த மாதிரி பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இருப்பாங்களே, தனிநபர், அவங்க வந்து நேரடியாக முதலீடு பண்ணுறது. அதுக்கப்புறம் foreign portfolio இன்வெஸ்டர்ஸ்னால் அவங்களுக்கு வந்து கொத்தா இப்போ ஒன்று வாங்காமல் கொத்தா ஒரு இதை portfolio ரெடி பண்ணி வாங்குறவங்க தான் foreign portfolio investors. வாங்க அதை பற்றியே வீடியோ பார்ப்போம். இந்த மூன்று வகையினரும் F I I பல நாடுகளின் முதலீடு செய்திருக்கும் மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள். இவர்களுக்கு சாதகமான அரசு ஒரு நாட்டில் இருக்கிறதா, வரி குறைவாக உள்ளதா, குறைந்த விலைக்கு நல்ல பங்குகள் உள்ளதா என்பதை பார்த்து முதலீடு செய்வார்கள். பல சமயம் இந்திய பங்குச்சந்தையை காளையா கரடியா என்பதை இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தான் நிர்ணயிப்பார்கள். இது உண்மைதான். இந்தியாவில் அதிகமாக முதலீடு பண்ணுறது யாருன்னா foreign institutional investors தான். இவங்க தான் வந்து பங்குச்சந்தை ஏத்தனமா இறக்கமான்னு நினைப்பாங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க, அமெரிக்காக்காரனுக்கு தலை வலிச்சிச்சுன்னா இந்தியாவில் பங்குச்சந்தை இறங்கும், அமெரிக்காக்காரனுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா இந்தியா பங்குச்சந்தை இறங்கும்னு காமெடியாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எப்படின்னா, இப்போ மேக்ஸிமம் நீங்கள் நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் கிறிஸ்மஸ் நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பங்குச்சந்தை இறங்கும். ஏன்னா எல்லா foreign இன்வெஸ்டர்ஸும் தன்னிட்ட இருக்கிற பணத்தை விற்று ஷேர்ஸை விற்றுட்டு பணமாக எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஹாலிடேயில் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப வந்து இந்தியாவில் வந்து அவங்களுக்கு எந்த நாட்டில் வேணுமோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மெயினாக F I I வந்து எந்த நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு சாதகமான அரசு இருக்கா அப்படின்னா என்னென்னா அவங்க வரி சலுகைகள் கம்மியாக தராங்களா, அந்த நாட்டில் வந்து ஒரு மாறாத பிரதமர் இருக்காங்களா. அதனால தான் சொல்கிறாங்க மோடி வந்து அடுத்த வாட்டி வந்தால் பிர பங்குச்சந்தை ஏறும். ஒரு நிலையான அரசு இருந்துச்சுன்னா அந்த நாட்டில் வந்து பங்குச்சந்தையோட முதலீடும் அதிகரிக்கும், அந்த நாட்டோட வளர்ச்சியும் அதிகரிக்கும். அதுதான் ஒரு நாட்டுக்கு முக்கியம். அதை வந்து இவங்க பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நல்ல விலைக்கு குறைந்த பங்குகள், குறைந்த விலைக்கு நல்ல பங்குகள் இருக்கான்னு பார்த்து இவங்க வாங்குவாங்க. இவங்க தான் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள். இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.